அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப. அர்ச்சனா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Kedikkaval. அனைவருக்கும் என் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் குழந்தைகள் தினமானது நவம்பர் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லாலின் பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நேரு அவர்களின் 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி பிறந்தார். இவர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் இந்தியாவின் சுதந்திர முதல் பிரதமர் ஆவார். ஜவஹர்லால் நேரு அவர்களின் நவீன இந்தியாவின் சிற்பி, ஆசிய ஜோதி, ரோஜாவின் ராஜா, சமாதான புறா போன்ற பெருமையுடையவர் ஆவார். குழந்தைகள் மீது கொண்ட அதிக அன்பு மற்றும் அக்கறையின் காரணமாக இவரை நேரு மாமா என்று அழைத்தனர். நன்றி.